அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இருக்கிற சொல்லும் பொருளும் அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் வந்து ஓல்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஈவன் லாஸ்ட் இயர் வரைக்கும் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகேங்களா? குரம் பல்லு அப்படின்னா சிற்றிலக்கிய வகை, மூன்று இனம் அப்படின்னா துறை தாளிசை விருப்பம் விருத்தம் அப்படின்றது, திறமெல்லாம் அப்படின்னா சிறப்பெல்லாம், சிந்தாமணி அதாவது திறந்த மணி சீவக சிந்தாமணியை கூட குறிக்கும், எனும் இரு பொருளை குறிக்கும். சிந்து ஒரு வகை இசைப்பாடல், முக்குணம் சமத்துவம், ரசசம் தாமசம். இது வந்து கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சமய சமத்துவம் அப்படின்னா அமைதி, மேன்மை ஆகியவற்றை சுட்டும் குணங்கள். ராசசம் அப்படின்னா போர் தீவிரமான செயல்களை குறிக்கும் குணங்கள். ச தாமசம் அப்படின்னா சோம்பல், தாழாமை சாரி தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் குணங்கள். ஓகேங்களா? பத்து குணங்கள் செறிவு, சமநிலை முதலிய பத்து குணங்கள் வந்து பத்து அணிகலன்களை குறிப்பிடுது. வண்ணங்கள் ஐந்து, வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. ஓகேங்களா? வண்ணம் நூறு, குறில் அகவல் தூங்கிசை வண்ணம் முதலாக இடை மெல்லிசை வண்டாக ஈராக நூறு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஊனரசம் அப்படின்னா குறையுடைய சுவை. நவரசம் வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை ஆகிய ஒன்பது சுவைகள் தான் என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா நவரசம். வனப்பு அப்படின்னா அழகு, அவை அம்மை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைவு அப்படின்லாம் சொல்லி சொல்லலாம். குந்த அப்படின்னா உட்கார, சுத் கந்தம் அப்படின்னா மனம். இந்த கொஸ்டினை திரும்ப திரும்ப நிறையா டைம் கேட்டிருக்காங்க. மிசை அப்படின்னா மேலே, இதை சொல்லவே தேவையில்லை. அதற்கான எதிர்ச்சொல் என்னன்னு சொல்லி கேட்பாங்க கீழே. விசனம் அப்படின்னா கவலை, மா அப்படின்னா வண்டு, மது தேன், வாவி பொய்கை, வளர் முதல் நெற்பயிர், தரளம் தரளம்னா முத்து அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? பணிலம் அப்படின்னா என்னது? சங்கு. வரப்பு சாரி வரம்பு அப்படின்னா வரப்பு, கழை கரும்பு, கா சோலை, குழை சிறு கிளை, அரும்பு அப்படின்னா மலர் மொட்டு, மாடு பக்கம், நெருங்கும் வலை நெருங்குகின்ற சங்குகள், கோடு அப்படின்னா குளக்கரை, ஆடும் நீராடும், மேதி அப்படின்னா எருமை, துதைந்து எழும் கலங்கி எழும், கன்னி வாழை இளமையான வாழை மீன், சூடு நெல் அரிக்கட்டு, சு சுரிவலை சங்கு, வெறி அப்படின்னா தேன், பகடு அப்படின்னா எருமைக்கடா. அடுத்தது பண்டில் அப்படின்னா வட்டம், சிமயம் அப்படின்னா மலை உச்சி, நாளிகேரம் அப்படின்னா தென்னை, ந நரந்தம் அப்படின்னா நரத்தை, கே கோழி அப்படின்னா அரச மரம், சாலம் அப்படின்னா ஆச்சா மரம், தமளம் அப்படின்னா பச்சிலை மரம், இருபோந்து பருத்த பனை மரம், சந்து சந்தன மரம், நாகம் நாகமரம், காஞ்சி ஆற்று பூவரச மரம், யாக்கை அப்படின்னா உடம்பு, புணரியோர் தந்தவர், புன்புலம் மெல்லிய நிலம், தாட்கு முயற்சி ஆளுமை, சமயக்கணக்கர் சமய தத்துவவாதிகள், பாடை மக்கள் பலமொழி பேசும் மக்கள், குழி ஒன்று கூடி. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தோம் அப்படின்னா குற்றம் அப்படின்னு அர்த்தம். கொட்டி அப்படின்னா மன்றம், புலம் அப்படின்னா பொன், வேதிகை அப்படின்னா திண்ணை, தூணம் அப்படின்னா தூண், தாமம் அப்படின்னா மாலை. காதலிகை கொடி சிறு சிறு கொடியாக பல கொடிகளை கட்டியது. காலூன்று கொடி கொம்புகளில் கட்டிய கொடி. விலோதம் சாரி விலோ விலோதம் துணியாலான கொடி. வசி மழை, செற்றம் சினம், காலம் போர், துரத்தி ஆற்றிடைக்குறை அதாவது ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. கலர் நிலம் பண்படாத நிலம், கலர் நிலம் அப்படின்னா பண்படாத நிலம். அடுத்து வந்து பாருங்கள், நவிழல் அப்படின்னா சொல்லல், வையம் உலகம், மாக்கடல் பெரிய கடல், இயற்றுக செய்க, மின்னலை மின்னாலை அப்படின்னா மின்னலை போன்றவளை, மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள். அதே மின்னால் இல் இப்படி வந்துச்சுன்னா இந்த இல்ல பார்த்துக்கோங்க, மின்னால் அப்படின்னா பெண் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் குறிப்பிட்டிருப்பார். பாரதிதாசனுடைய பாடல்கள்லாம் அந்த சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா. தணல் அப்படின்னா நெருப்பு, தாலி அப்படின்னா சமைக்கும் கலன், அணித்து அருகில், தவிர்க்க ஓனா தவிர்க்க இயலாத, யாண்டு எப்பொழுது, மூவாது முதுமை அடையாமல், நறுவ முளைப்ப, தாவ கெடாதிருத்தல், மைவானம் மலைநெல், முருகியம் குறிஞ்சிப்பறை. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பூஞ்சினை பூக்களை உடைய கிளை, சிறை இறகு, சாந்தம் சந்தனம், பூவை நாகனவாய் பறவை, பொலம் அப்படின்னா அழகு அழகு, கடறு அப்படின்னா காடு, முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றாலான குழல்கள் தான் என்னது முக்குழல். போலி அப்படின்னா தானிய குவியல், உலை ஒரு வகை மான், மனம் அழகு. அடுத்து வந்து வெறி சேர்வால் வாய்க்குளறுதல், சோர்வால் வாய்க்குளறுதல், வாய் வெறி சோர்வால் வாய்க்குளறுதல். குருளை அப்படின்னா குட்டி, இணைந்து துன்புறுத்தல், அதாவது ரெண்டு சுழி நை வந்தால் துன்புறுத்தல், மூணு சுழி நை வந்தால் சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். உயங்குதல் வருதல், படிக்கூற நிலத்தின் வில, கோடு அப்படின்னா கொம்பு. அடுத்து வந்து பாருங்கள், கல் அப்படின்னா மலை, முருகு தேன், மல்லல் வளம், செரு வயல், கரிக்குருத்து யானை தந்தம், போர் வைக்கோர் போர், புரைதபா குற்றமின்றி, தும்பி ஒரு வகை வண்டு, துவரை பவளம், மறை தாமரை மலர், விசும்பு வானம், மதியம் நிலவு, தீபம் விளக்கு, கதிர் சாரி சதிர் நடனம், தாமம் அப்படின்னா மாலை, தொங்கு தேங்காய், தெங்கு தேங்காய், இசை புகழ், வறுக்கை பலாப்பழம். வறுக்கை என்பது எதை குறிப்பது? பலாப்பழம். நெற்றி அப்படின்னா உச்சி, மால்வரை பெரிய மாலை, மடுத்து பாய்ந்து, கொழுநதி திரண்ட நதி, மறுப்பு கொம்பு, வெறி மனம், கழனி வயல், செறி சிறந்த, இரிய ஓட, சூழ் கரு, அடிசில் சேறு சாரி சோறு, மடுவு சோம்பல், கொடியானார் மகளிர், நற்றவம் பெருந்தவம், வட்டம் அப்படின்னா எல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்து வெற்றம் அப்படின்னா வெற்றி, அல்லல் சேறு, வெறி நீர்மிக்க வயல், சாரி பழனம் அப்படின்னா நீர்மிக்க வயல், வெறி அப்படின்னா அஞ்சி, பரப்பு குஞ்சி, நாவலே நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து, இசைத்தல் ஆறாவரத்தோடு கூடுதல், நந்து அப்படின்னா சங்கு, கமுகு பாக்கு, புரிசை அப்படின்னா மதில், அணங்கு அப்படின்னா தெய்வம், சில்காற்றுனா தென்றல், புழைனா சாளரம். அடுத்து வந்து பாருங்கள், மாகல் அப்படின்னா பெருங்காற்று, முன்னீர் அப்படின்னா கடல், பனை அப்படின்னா என்னது முரசு, கயம் நீர்நிலை, ஓவு ஓவியம், நியமம் அங்காடி, விண் வானம், ரவி கதிரவன், கமுகு பாக்கு, அறம் நற்செயல், வெகுளி சினம், ஞானம் அறிவு, விரதம் மேற்கொண்ட நன்னெறி, நசைனா விருப்பம், நல்கல் வளங்கள், பிடினா பெண் யானை, வேளம் அப்படின்னா யா ஆண் யானை, யா ஒரு வகை மரம் பாலை நிலத்தில் வளருவது, பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும், ஆறு வழி நுணுங்கிய நுட்பமான கேள்வி அறிவு உடையவர், போன்மை பாதுகாக்காமை, செவிச்செல்வம் கேட்டதால் பெறும் அறிவு, அறனல்ல அறம் அல்லாத செயல்களை செய்யாதிருத்தல், தாழ்ந்தோர் இவன் குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர், தாழ்ந்தோர் இவன் தாழ்ந்தோரே அப்படின்னு கூப்பிட்டா சொன்னால் குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத புகழுடையவர்களாக விளங்குவார்கள். கடைப்பிடித்தல் கடையை பிடித்தல், கடை. அடுத்து வந்து இன்னொரு கடைப்பிடித்தல் அப்படின்னா பின்பற்றுதல். ஸோ கடைப்பிடித்தலுக்கு இரண்டு வகையான பொருள்கள், கடைப்பிடித்தல் மற்றும் பின்பற்றுதல், ரெண்டும் ஒரே இதுதான் குறிக்கும். ஸோ இதில் ரிலேட்டடாக என்ன கொஸ்டின் கேட்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மறுப்பு மடுத்து வறுக்கை தொங்கு. வறுக்கை அப்படின்னா பலாப்பழம், ஓகே. தொங்கு அப்படின்னா தேங்காய். இது மூணு, இது நாலு. மறுப்பு அப்படின்னா மடுத்து அப்படின்னா என்னென்னு மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. ஸோ என்னது ஒன்று வந்து நாலு, ஓகே. மறுப்பு அப்படின்னா கொம்பு, மடுத்து அப்படின்னா பாய்ந்து, வறுக்கை அப்படின்னா என்னது பலாப்பழம், தொங்கு அப்படின்னா தேங்காய், ஓகேங்களா. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ. அடுத்து சொல்லும் பொருளும் பாருங்கள். நவிலல், நவிலல் அப்படின்னா என்னது? நவிலல் அப்படின்னா சொல்லல் அப்படின்னு அர்த்தம். வையகம், வையகம் அப்படின்னா உலகம், இயற்றுக செய்க, தணல் அப்படின்னா நெருப்பு. அடுத்து வந்து இதெல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ், ஓகேங்களா. புலம் அப்படின்னா என்னது? புலம் அப்படின்னா அழகு. கடறு அப்படின்னா வந்து காடு. கோடு அப்படின்னா என்ன சொல்லலாம்? கொம்பு. அடுத்து குருளை அப்படின்னா குட்டி. அடுத்து பாருங்க, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. மூன்றினம் துறை தாளிசை விருத்தம் மேலே பார்த்தல, அதாவது மூன்றினம் அப்படின்னு கொடுத்துட்டு துறை தாளிசை விருத்தம். சப்போஸ் இதை மூணை மட்டும் கொடுத்து கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது இது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அடுத்து பொருத்தமான விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பகடு அப்படின்னா எருமை கடான்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. சாரி, எருமை கடா. வெறி தேன். மேதி, மேதினா எருமை.
களை அப்படின்னா வந்து என்னது? கரும்பு. கரும்பு பிழியும் இயந்திரத்தை பற்றி குறிப்பிடும் நூல் வந்து பதிற்று பத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும் வறுக்கை அப்படின்னா அதாவது பொருந்தி உள்ளது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அல்லல் அப்படின்னா சேறு அப்படின்றது மட்டும் தான் சரியாக பொருந்திருக்கு. வறுக்கை அப்படின்னா என்ன மேலே பார்த்தோம்ல, ஸோ அதனால் அதெல்லாம் தவறானது. சொல் பொருள் அறிக. புரிசை, புரிசை அப்படின்னா என்னது? மதில். அடுத்து புழை, புழை அப்படின்னா சரளம், சாரி சாளரம். பனை அப்படின்னா என்னது? முரசு. கயம் அப்படின்னா நீர்நிலை. அடுத்தும் அதே மாதிரி தான் சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிக. மேதி அப்படின்னா எருமை. ஓகேங்களா? ஆனால் இதில் மயில்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொறுத்துக்க பாருங்கள், மேலே கொடுத்தது தான் திரும்ப கொடுத்துருக்காங்க. புருசை அப்படின்னா வந்து வேறு எக்ஸாம்பிள் அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. புருசை அப்படின்னா மதில், புழை அப்படின்னா என்னது? சாளரம், பனை அப்படின்னா முரசு, கயம் அப்படின்னா நீர்நிலை. அடுத்து சொல்லும் பொருளும் கொட்டி, கொட்டி அப்படின்னா மன்றம் அப்படின்னு அர்த்தம். புலம் மேலே பார்த்தோம்ல, புலம் அப்படின்னா பொன். வேதிகை, வேதிகைனா திண்ணை. தமம், தாமம் அப்படின்னா மாலை அப்படின்னு அர்த்தம். கந்தம் என்பதன் பொருள் யாது? மனம். வறுக்கை என்பதன் பொருள் பலாப்பழம் எல்லாம் பார்த்தோம்ல. சொல்லும் பொருளும் குருளை அப்படின்னா குட்டி, கல் அப்படின்னா மலை, மல்லல் அப்படின்னா என்னது? வளம். செருனா வயல். அதே மல்லல், இந்த மல்லல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, துன்பம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்க்கலாம். சொல்லும் பொருளும் அணங்கு அப்படின்னா என்னது? நீர், தெய்வம். அணங்கு அப்படின்னா தெய்வம். மாகல் அப்படின்னா பெருங்காற்று. முன்னீர், முன்னீர்னா நீர்நிலையை குறிக்கும். கடல், முன்னீர் அப்படின்றது கடல். கயம் அப்படின்னா நீர்நிலை. அடுத்து வந்து கொடியானர், கொடியானர் அப்படின்னு என்ன அர்த்தம்? மகளிர் அப்படின்னு அர்த்தம். இசை அப்படின்னா புகழ், இசையை வந்து புகழ் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுப்பு அப்படின்னா வந்து கொம்பு. மால்வாரை பெரிய மலை. அடுத்தது சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெ தேர்ந்தெடுக்க. அல்லல் அப்படின்னா சேறு அப்படின்றதான் சரியானது, மற்றதெல்லாம் தவறானது. வறுக்கை என்பதன் சொல்லின் பொருள் பலாப்பழம். இந்த வறுக்கை மட்டும் சும்மா சும்மா கேட்டுனே இருக்கிறாங்க பாருங்கள். மேதி அப்படின்னா எருமை, கரெக்டுங்களா? மேதி அப்படின்னா எருமை. தரலாம் அப்படின்னா பகடு அப்படின்னா எருமைக்கடா. கோடு அப்படின்னா குளக்கரை. தரலாம் அப்படின்னா முத்து. அடுத்து வந்து சொல்லும் பொருளும் தேர்ந்தெடுத்து எழுதுக. நுணு நுணுங்கிய கேள்வியார், நுட்பமான கேள்வி அறிவு உடையவர். பேண்மை அப்படின்றதுக்கான பொருள் என்னது? பாதுகாக்காமை.
பேணாமை அப்படின்னா பாதுகாக்காமை. செவிச்செல்வம் கேட்பதால் பெரும் அறிவு. பொருந்தாத இணையை அல்லல் அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். இங்கே அல்லுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செரு அப்படின்னா செருக்கு அப்படின்றதான் சரியான ஆன்சர். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல் அப்படின்னா கழனி பழனம். ஸோ ரெண்டுமே ரைட்டு. ஓகேங்களா? கழனி பழனம் அப்படின்றது ரெண்டுமே ரைட்டு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கீழே Telegram Chennal லிங்க் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.